அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன்.
அண்ணா அத்தி மொத்தம் போல் இருப்பா.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டம் போல் இருப்பேன். அச்சு மட்டம் போல் இருப்பேன். சின்ன நட நடப்பேன் பெண்டுகளா சீனி மட்டம் போல் இருப்பேன். ராஜா
ராதா
எங்க ராஜா வருவாங்க, ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சு
ராஜா ரோஜாப்பம் வாங்கி வச்சே.
ரோஜா பூ வாடி இருக்கு. பெண்டுகளா ராஜா வர காணலையே. மாமோய்
ஏமா
மத்தாளக்கார மாமோ
எட்டலடா, கிட்டக்க வாடா கொஞ்சம்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து
மாமா வருவேன்னு மல்லாந்து படுத்திருந்து அழகு பொண்டுகளா
மல்லாந்து படுத்திருந்து மாமாவே மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
ஐயா
ஐத்தான் வேந்தம்பட்டி ஐத்தா ஐத்தா வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்து
எந்த தண்டி? ஐயா ஏய்
அகலமா படுத்திருந்து ஐத்தானை ஆடு கடிச்சிருச்சு. ஐட்டத்தில் ஆடு கடிச்சிருச்சு. அண்ணன் நட நடப்பே அச்சு மட்டம் போல் இருக்கு.
அண்ணா மொத்தம் போல் இருப்பேன்.
நடப்பே அழகு பெண்களா சீனி மட்டம் போல் இருக்கு.
ஏ மியூசிக் பார்ட்டி என்ன கட்டார் மட்டார்னு கொடுக்குறீங்க?
எல்லாம் உன்னைய பார்த்தோன்னே.
இல்லை, எனக்கு அந்த பழைய இதுகள்லாம் கொஞ்சம் மாறி போச்சு. வண்டி இழுவையிலேருந்து போய் போய். அது சரி, சுகமா இருக்கீங்களா?
ஏன் இப்படி கேட்கிற? சுகமா இருக்கேன்னு.
இல்லை நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறேன்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கான்.
ஏன் உங்களை சுகமா இருக்கீங்களான்னு கேட்டேன்னா, நீங்க எல்லாம் சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
எந்த தவத்தை சொல்ற?
நீங்க பூரா ஆஸ்பத்திரியில கிடந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க? வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிடுச்சான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
கரண்ட்ல தான் இருக்கு.
ஏதோ அரை கரண்டா வர்றதா கேள்விப்பட்டேன்.
அதெல்லாம் வேற ஆளுக்கு, எங்களுக்கெல்லாம் ஃபுல்லா இருக்கு கரண்ட்.
இப்படி சொல்லிக்க வேண்டியதே தப்பு இல்லை. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசந்தான். சடவுன் ஆகலைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது. கிரி சடிக்கும், ஆயுள் தள்ளும், குபுக்கு குபுக்குன்னு போக தள்ளும்.
அப்ப என்ன பண்ணணும்? வெல்டிங் வச்சு விட்டுறணும்.
அப்புறம் உள்ள இருக்கட்டு வெளியே வராம அப்படி நின்றுக்கிறான். தப்பு. அது வெளியே போனாதான் நல்லது. எங்க என் கம்பெனி ஒருத்தர் வருவாளே.
என்ன கம்பெனி இது?